அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் சாய் சுபலக்ஷ்மியின் பணிவான வணக்கங்கள். இந்த நாள் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். ஒவ்வொரு தமிழனும் அஞ்சலி செலுத்த வேண்டிய நாள். ஏன் தெரியுமா தோழர்களே? எத்தனையோ அறநிலையங்கள் ஒன்று கூடி செய்ய வேண்டிய செயல்களை, போதிக்க வேண்டிய உபதேசங்களை ஒரு தனி மனுஷன் தன் எழுத்தின் வல்லமையால் எல்லோரும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கான கதவுகளை திறந்துவிட்டிருக்கிறார். மக்களை நெறிப்படுத்த தன் வாழ்க்கை அனுபவங்களையே கூர்த்தீட்டி அவற்றிற்கு உருக்கொடுத்து தத்துவத்தையும் ஞானத்தையும் அடிக்கரும்பின் சாறு போல பிழிந்தெடுத்து பஞ்சாமிர்த கட்டுரைகளை வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். அவர்தான் Kaviyarasu Kannadasan, the great lyricist, novelist, dramatist, journalist and what not. இன்று அவரது நினைவு நாள். அதை போற்றும் விதமாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் பகிரப் போகிறேன். வாங்க தெரிஞ்சுக்கலாம். பேயானாலும் தாய் அப்படிம்பாங்க. அதாவது ராட்சச குணம் இருந்தாலும் தாய்மை என்கிற தலைமை பண்பு பேய்க்கும் இருக்கும். ஆனால் வாஸ்தவத்தில் ஒரு தாயானவள் தன் குழந்தைகளையே கொன்றுவிடுகிறாள். குடும்பத்தை புறக்கணித்து வீட்டை விட்டு வெளியேறுகிறாள். அப்படியானால் தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? இதற்கு விடை கவியரசன் ஸ்டைலேயே பார்க்கலாம் வாங்க. பூர்வ ஜென்மம் என்று ஒன்று உள்ளது. அதன் வினை பயன்களை அடுத்தடுத்து வரும் ஜென்மங்களில் அனுபவித்தே ஆக வேண்டும் என்கிறார். இந்துக்களின் பூர்வ ஜென்ம நம்பிக்கையை அவர் ஒப்புக்கொள்கிறார். அதாவது போன ஜென்மத்தில் கணவனாலும் மகனாலும் துன்பங்களையும் கொடுமைகளையும் அனுபவித்த ஒரு தாய் ஒருத்தி அடுத்த ஜென்மத்தில் இருவரையும் பழிவாங்குகிறாள். இதுதான் அவள் ராட்சசியாக நடந்து கொள்ள காரணமாக இருக்கக்கூடும். எனவே விதி விலக்குகளில்தான் தாய் ஒருத்தி இப்படி நடந்து கொள்ளக்கூடும். அதாவது மெஜாரிட்டி அம்மாக்கள் இப்படி இருக்க மாட்டார்கள் என்கிறார். மெஜாரிட்டி அம்மா பற்றி ஒரு கதையும் அவரே சொல்கிறாரே. ஒரு தாயின் மகன் தாசியிடம் மனதை பறிகொடுத்து பின் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறான். அந்த தாசியானவள் அவனை விரட்டி விடுகிறாள். அவனோ, இல்லை, நீ இல்லாமல் நான் இல்லை, நீ சொல்வதை நான் செய்கிறேன், நீ கேட்டதை கொண்டு வருகிறேன் என்று கெஞ்சுகிறான். உடனே அவள், எனக்கு உன் தாயின் இருதயம் வேண்டும் என்கிறாள். வரான், அம்மா கிட்ட கேட்குறான். அந்த அம்மா என்ன சொல்லுது தெரியுமா? என் இதயம் உங்கள் இருவரையும் மீண்டும் சேர்த்து வைக்குமா?
கண்டிப்பாம்மா. அப்படின்னா சரி, என்னை கொன்று இதயத்தை அவளிடம் கொடுத்து சந்தோஷமாயிருப்பா அப்படிங்கிறான். மகனும் அப்படியே தாயை கொன்று இதயத்தை எடுத்துக்கொண்டு ஓடுகிறான். வழியில் கல் தடுக்கி விழுகிறான். அப்போ அந்த இருதயம் சொல்லுது பாருங்க, ஐயோ மகனே வலிக்குதாப்பா, நான் உயிரோடு இருந்திருந்தா உனக்கு உதவி செய்திருக்க முடியும், இந்த பாவிக்கு அந்த கொடுப்பனை இல்லையே என்கிறாள். இதுதாங்க தாய்மையின் உச்சக்கட்ட அன்பு. இப்படியாக தாயை வணங்குவோர்க்கு இறைவன் அள்ளி அள்ளி கொடுப்பான், பதவியும் பட்டமும் அவனை தேடி வரும் என்று தாயன்பின் மகத்துவத்தை புரிய வைக்கிறார் கவியரசு. இந்நாளில் கவியரசு கண்ணதாசனுக்கு நாம் எப்படி அஞ்சலி செலுத்த வேண்டும் தெரியுமா? அவரது திரைப்பட பாடல்களை இக்கால குழந்தைகளை கேட்கும்படி செய்ய வேண்டும். அதன் பொருளும் கருத்தும் சிந்தனையில் ஊறிவிட்டால் அதன் பின் வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்துவிடும். தவறான பாதையை தேடி ஓடமாட்டார்கள். முயற்சியுங்கள் பெற்றோர்களே. என்ன சேனல் பிடிச்சிருந்ததா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.